அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் காணலாம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்திற்கு கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து மீனராசி புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு வடகிழக்கு திசையில் சனி பகவான் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்த இரண்டரை வருஷம் மீனராசியில் பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சியின் மூலம் ஏற்படும் பலாபலன்கள் காணலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்திற்கும் ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் சனி பகவான். எதிர்வரக்கூடிய இரண்டரை ஆண்டு காலத்திற்கு சிம்ம ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமத்திலே அஷ்டமச்சனியாக சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். கோச்சாரத்திலும் சரி, சுய ஜாதகத்திலும் சரி, ஆறாம் அதிபதி எட்டாம் வீட்டில் அமர்ந்தால் விபரீத ராஜயோகம், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் அந்த ஜாதகனுக்கு பிற்பாதி பின் வயதில் ஏற்படும். சிம்ம ராசி என்பவர்களுக்கு நல்ல எதிர்காலம் இந்த காலகட்டத்தில் காத்து கொண்டிருக்கிறது. கடந்த காலங்களில் பூர்வீக சொத்துக்களில் வாக்கியா வரப்பு தடத்து பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வழக்கு வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னா எட்டாவது வீட்டிலே சனி பகவான் செல்லும்போது இந்த காலகட்டத்தில் தள்ளுபடியாகும். மீன ராசியிலே சனி பகவான் அமர்ந்து மேசம் ரிஷபராசியை இயக்கப் போகிறார். முதல் ஆறு மாத காலத்திற்கு சிம்ம ராசிக்கு எட்டாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது நண்பர்கள் மூலம், கூட்டாளிகள் மூலம் வீண் வதந்திகள், அசிங்க அவமானம், கெட்ட பெயர் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். எட்டாவது வீட்டிலே சனி பகவான் செல்லக்கூடிய முதல் ஆறு மாத காலத்திலேயே யாருக்காவது ஜாமீன் கையொப்பம் போட்டு அல்லது யாருக்காவது கடன் வாங்கி கொடுத்து பண ரீதியாக கடன் கொடுத்தாலும் சரி, கடன் வாங்கினாலும் சரி, பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். சிம்மராசிக்கு அஷ்டமத்திலே சனி பகவான் அமரும்போது அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி என்பார்கள்.
இந்த காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கையொப்பம் போடாதீங்க. யாருக்கும் கடன் வாங்கி பணம் கொடுக்காதீங்க. இந்த காலகட்டத்தில் மிகுந்த கவனமாக இருக்கணும். வாக்கு கொடுத்துட்டு யார்கிட்டையாவது போய் மாட்டிக்காதீங்க. அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி அப்படிம்பாங்க. யாரிடமாவது மற்றவர்களிடம் வெளியில் பேசும்போது வார்த்தையை விடாமல் சிம்மராசி என்பவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். சிம்மராசிக்கு எட்டாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து முதல் ஆறு மாதத்துக்கு பிறகு அடுத்த ஓராண்டு காலம் சிம்மராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியத்தை இயக்கப் போகிறார். ஒன்பதாவது வீட்டை சனி பகவான் இயக்கும் போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். சினிமா துறையில் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, பூர்வீக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நடுமத்தி ஓராண்டு காலம் நல்ல மகசூல், நல்ல வருமானம் பார்க்கலாம். ஒன்பதாவது வீட்டை சனி பகவான் இயக்கும் போது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இருப்பிடத்தை மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். வேறு இடத்துல போய் வீடு வாங்கி வீடு கட்டி குடியமரக்கூடிய சூழ்நிலை நடுமத்தி ஓராண்டு காலம் சிம்மராசி என்பவர்களுக்கு உண்டாக்கும். மீனராசியிலே சனி பகவான் அமர்ந்து சிம்மராசிக்கு பத்தாம் இடமான ரிஷபராசியை இயக்கப் போகிறார். தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தை சனி பகவான் இயக்கும் போது தொழிலுக்காக வேலைக்காக அடுத்த இரண்டரை ஆண்டு காலத்தில் பிற்பாதி ஒரு வருஷம் நீங்கள் வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்திலிருந்து வேலை செய்யக்கூடிய இடத்துலேருந்து பயந்துக்கிட்டு உயிர் பயம் காட்டி பயந்துக்கிட்டு விட்டுட்டு ஒடியாரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பயம் பதற்றமான சூழ்நிலையை சனி பகவான் தொழிற்ஸ்தானத்தை இயக்கும் போது பயம் பதற்றத்தை உண்டாக்குவார். தொழில் வளர்ச்சிக்காக உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்திற்காக இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் பிற்பாதி ஓராண்டு காலம் மற்றவர்களிடம் கெஞ்சக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். ஒரு நாளாவது மற்றவர்களிடத்தில் உதவி கேட்கக்கூடிய சூழ்நிலை சிம்ம ராசி என்பதற்கு சனி பகவான் அஷ்டமத்திலிருந்து பத்தாவது வீட்டை இயக்கும் போது ஏற்படுத்துவார். சிம்ம ராசிக்கு எட்டாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து பத்தாம் பார்வையால் சிம்மராசிக்கு ஐந்தாவது வீட்டை பார்வை செய்கிறார். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். ஐந்தாவது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது உங்கள் பிள்ளைகளிடம் இந்த காலகட்டத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படும். உங்கள் குழந்தைங்க உங்கள் பேச்சை கேட்காது. தந்தை மகனுக்குள் பிரச்சனை பிரிவினை உண்டாகும். அல்லது வேலை விஷயமா தொழில் விஷயமா அவங்க வந்து வேறு இடம் பிரிஞ்சு போகலாம். ஐந்தாவது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது கடந்த காலங்களில் பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை இல்லாமல் இருப்பவர்களுக்கு அஷ்டமத்திலே சனி பகவான் அமர்ந்து பத்தாம் பார்வையால் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்வை செய்யும்போது பக்கத்து வீடு, பக்கத்து நிலத்துக்காரர்களிடம் இந்த வாய்க்கா வரப்பு தடத்து பிரச்சனை, அதன் மூலம் சண்டை கட்டிக்கிட்டு காவல் நிலையம் போகிறது, கோர்ட்டு கேஸுன்னு போகிறது, இந்த மாதிரியான சிக்கல்களையும் எதிர்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலம் சிக்கலில் உள்ளவர்கள் சனி பகவான் எட்டாவது வீட்டிலே செல்லும்போது கடந்த கால சிக்கல் பிரச்சனைகள் தீரும். சனி பகவானுடைய ஏழாம் பார்வை சிம்மராசிக்கு இரண்டாவது வீட்டின் மேல் விழுகிறது. வாக்குஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை சனி பகவான் பார்வை செய்யும்போது குடும்பத்தில் பேசும்போது பேச்சுவார்த்தை கவனமாக இருக்கணும். கணவருக்கு தெரியாமல் மனைவி மறைப்பது, மனைவிக்கு தெரியாமல் கணவர் மறைப்பது, அல்லது குடும்பத்துக்கு தெரியாமல் மறைச்சி வைக்கிறது, ஒளிச்சு வைக்கிறது, தீய எண்ணங்கள், கெட்ட வார்த்தை பேசுறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் சிம்மராசிக்கு இரண்டாவது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது மற்றவர்களை அவதூறாக, மற்றவர்களை கேவலப்படுத்துகிற மாதிரியான பேச்சுக்கள் பேசுகிற மாதிரியான சூழ்நிலை வரும். அப்படி இல்லைன்னா யாரிடமாவது வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் நீங்கள் வந்து தவிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இரண்டாவது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது யாருக்கும் பணம் வந்து கடனாக கொடுக்காதீங்க. பணம் கடனாக கொடுத்தா அகப்பட்டு விடும். சனி பகவான் ஏழாம் பார்வையால் இரண்டாம் வீட்டை பார்வை செய்யும்போது பணத்தட்டுப்பாடு உண்டாகும். அதிகமாக வந்து கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். சிம்ம ராசிக்கு எட்டாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து மூன்றாம் பார்வையால் தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தை பார்வை செய்யும்போது தொழில் மூலம், வேலை உத்தியோகத்தின் மூலம் நீங்கள் வந்து கண்ணு கருத்துமாக கவனமாக இருக்க வேண்டும். கடினமாக கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும். ஏனோ தானோ என்று இருந்தால் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை உங்களுக்கு வந்து செயல் இழக்க வைத்துவிடும். வேலை தொழில் உத்தியோக ரீதியாக பண நஷ்டம் ஏற்படும். அதிக கடன் வாங்கி தொழில் நடத்தக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அடுத்த இரண்டரை வருஷம் ஓரளவு நல்ல வருமானங்களை கொடுக்கும். இயந்திரம், இரும்பு, வண்டி வாகன தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான காலகட்டமாகவே சிம்ம ராசி என்பதற்கு இருக்கும்.
சிம்ம ராசிக்கு எட்டாவது வீட்டிலே சனி பகவான் செல்லக்கூடிய அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் அஷ்டமச்சனி காலமாகும். இது வந்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. திருமணமானவர்கள் தம்பதியர்களுக்குள் சண்டை சச்சரவு இல்லாமல் அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்ளுங்க. பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. வெட்டு வெடுக்குன்னு பட்டும் படாமல் பேசுனீங்கன்னா பிரச்சனை பிரிவினை உண்டாகும். சிம்மராசி என்பவர்களுக்கு அஷ்டமச்சனி நடக்கிறது. அடுத்து வரக்கூடிய இரண்டரை ஆண்டு காலம், கடந்த காலம் இரண்டரை வருஷம் நேரம் சரியில்லை நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அஷ்டமச்சனியே நடந்தாலும் ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுக்க போகிறார். கடந்த காலம் நன்றாக இருந்தவர்களுக்கு எட்டாவது வீட்டில் சனி பகவான் செல்லும்போது பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புகள் உண்டு. நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.